பதிவு செய்கிறார் அடிப்பட்டதிலே சதைகள் பிரித்து தொங்கி எலும்புகள் வெளியே தெரிந்தன சித்திரவதை செய்யப்பட்டார் அவர் அறையப்பட்டது மட்டுமல்ல அவரை தலை சிறசிலே முள்முடியை தூக்கி அவரை சூட்டி யூதர்களின் ராஜா நீதானோ என்று முகத்திலே துப்பியது மட்டுமல்ல காரி துப்பியது மட்டுமல்ல கண்ணத்தில் அடித்தது மட்டுமல்ல இதையும் தவிர்த்து சித்திரவதை செய்தார்கள் அவருடைய சதை கிழிந்து தொங்குகிற அளவுக்கு எலும்புகள் வெளியே தெரிந்தது அதை எழுதுகிறார் வீரமா முனிவர் இதைத்தான் நெல் கிப்சன் படத்திலே காட்டுகிறார் பேசன் ஆப் அவர் பல ஆவணங்களிலே இருந்து இப்படி அவர் புரூட்டலி டார்ச்சர் மிருகத்தனமாக அவரை சித்திரவதை செய்திருக்கிறார்கள் எவ்வளவு துன்பம் இயேசுவுக்கு எவ்வளவு துன்பம் அத்தனையும் தாங்கிக் கொண்டு சுமக்க முடியாத சிலுவையை அவர் சுமக்க நேர்கையில் அவரை கொண்டு போய் கொல்கதாவிலே கபாலஸ்தலத்திலே அவரை கழுவர்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சிறுவையில் அவரை யூதர்களுக்கு உன்னை நீயே விடுவித்துக் கொள்ளலாமே மூன்றே நாட்களிலே தேவாலயத்தை எடுத்துக்கட்ட போகிறேன் என்று சொன்னவர் என்று தானே அவரை குற்றச்சாட்டினார்கள் உன்னை நீயே ரஷித்துக் கொள்ளலாமே என்றுதானே கேள்வி பேசினார்கள் இவ்வளவு துன்பமும் அவருக்கு இழைக்கப்பட்டு இயேசு பெருமானுடைய வாழ்க்கையில் அவருக்கு இழைக்கப்பட்ட இந்த துயரத்தை நினைக்கிற போது எனக்கு என்னவென்றால் பக்கத்திலே வைத்து அவரை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து கேலி செய்து பரிகாசம் செய்து அவரை சிலுவையில் அரைந்து நிந்தித்தார்களே பாருங்கள் சகோதரர்களே இன்றைக்கு உலகமே கொண்டாடுகிறது அவர் பிறந்த நாள் அவர் பிறந்ததும் ஒரு மாட்டுக்குட்டிலே அவருக்கு கொடூரமான முறையிலே சிலுவையில் அறைந்தார்கள் சிலுவையில் அறைகின்ற வழக்கம் அதற்கு முன்பும் இருந்தது ஏபியன் கணவாயிலே ஆறாயிரம் பேர் ஸ்பாட்டகசோடு சென்ற புரட்சிக்காரர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள் நாட்டிலே அந்த ரோம் வழக்கம் இருந்தது யாருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் உயிரோடு அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் சிலுவையில் அறைந்து விடுவார்கள் நாள் கணக்கிலே அந்த சிலுவையிலேயே கிடந்து உணவும் தண்ணீரும் இன்றி அவர்கள் சொத்து போவார்கள் அப்படிப்பட்ட முறையிலேதான் அவர்கள் இப்படிப்பட்ட கொடுமைகளை செய்து இயேசுவை அறைய வேண்டும் என்று முடிவெடுத்தார்களே அப்படி அவர்கள் கணவாயிலே தனி பேர் கொல்லப்பட்ட அதுவரை அது மர்ண தண்டனை விதிக்கின்ற சின்னமாக இருந்தது ஆனால் சகோதரர்களே கொல்கதாவுக்கு பின்னர் அது கோடிக்கணக்கான மக்கள் வழிபடுகிற சின்னமாகிவிட்டது சிலுவை என்பது கிராஸ் விலை செய்வதற்கான கருவியாக கருதப்பட்டது கொல்கதாவுக்கு பின்னர் அது சேவையின் சின்னமாக மீட்சியின் சின்னமாக சின்னமாக கருணையின் சின்னமாக அன்பின் சின்னமாகிவிட்டது நம்பிக்கையின் சின்னமாகிவிட்டது அப்படிப்பட்ட மான வாசகங்களிலே நம் நம்பிக்கையோடு இருப்பது மட்டுமல்ல சகோதரர்களே தீர்க்கதரிசி ஏசாயனுடைய வசனத்தை மறந்து விடாதீர்கள் அவர் சொல்கிறார் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக ஆக்குவேன் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்ப்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கின்ற பொக்கிசங்களையும் ஒளிப்படத்திலே இருக்கக்கூடிய புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னார் ஓ தாகமா இருக்கின்றவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள் பணமில்லாதவர்களே வாருங்கள் தாகமா இருக்கின்றவர்களே வாருங்கள் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள் ஆமா அதை சொன்னார் கர்த்தர் என் மேய்பரா இருக்கிறார் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டைகளை கொண்டு போய்விட்டு புல்லுள்ள இடத்துக்கு அழைத்துப் போகிறார் என்றாரு அதைப் போல அவருக்கு அவர்கள் இசையாவுலே அந்த வாசகத்தை சொல்லுகிற போது வாருங்கள் பணமில்லாதவர்களே வாருங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள் நீங்கள் பணமின்றி விலையுமின்றி பாரும் உணவும் திராட்சரசமும் பருகுங்கள் வாருங்கள் செவியை சாய்த்து என்னிடம் கேளுங்கள் அருள நிச்சயமான கிருமைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் எவ்வளவு நம்பிக்கை ஊட்டுகின்ற வாசகம் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல பூமியை பார்க்கலும் வாரங்கள் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அதை போல உங்கள் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகளும் உங்கள் வழிகளை பார்க்கலும் என்னுடைய வழிகளும் உயர்ந்திருக்கின்றது மழையும் வானத்திலே இருந்து இறங்கி மீண்டும் திரும்பாமல் பூமியை நினைத்து முளை கிளம்பும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் பசிக்கின்றவனுக்கு உணவையும் தருகிறதோ அதை போல என்னுடைய வசனமும் அது வெறுமையாக திரும்பி போகாமல் நினைத்த காரியத்தை வாய்க்கும்படி செய்யும் ஆகவே நீங்கள் நீங்கள் நம்பிக்கையோடு செல்லுங்கள் ஆம் மறைகளும் அது முழக்கமிட்டு வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டி உங்களுக்கு வாழ்த்து சொல்லும் உச்சரிக்கு பதிலாக தேவதாறு விருட்சம் உழைக்கும் காஞ்சரிக்கு பதிலாக மிருது செடி அப்படி நம்பிக்கையோடு இருங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருப்போம் சக மனிதர்களை நேசிப்போம் வேற்றுமை வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்போம் அன்பும் கருணையும் கொண்டு எந்த நோக்க எந்த கருணையை இயேசு பெருமான் வாழ்க்கையிலே போதித்தாரோ அந்த கருணையை அந்த அன்பை மற்றவர்களிடத்திலே செலுத்தி துன்பங்களை தாங்கிக் கொண்டு அப்படிப்பட்ட முறையிலே நீங்கள் வாழுகிற போது உங்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாகும் அதை போல உன் மனைவி உன் வீட்டு கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாள் உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று சொன்னார் அல்லவா அதை போல நம்பிக்கையோடு இந்த மனிதகுலத்துக்கு சேவை செய்ய நம்பிக்கையோடு இயேசு பெருமான் அவர் இந்த மனிதகுலத்தின் ரட்சகராக வந்தவர் அந்த ரட்சகருடைய கருத்துக்களை பரப்புவதற்கு அன்பையும் கருணையையும் போதிக்கின்றவர்களாக இருப்போம் அதை பின்பற்றுவோம் இயேசு பெருமானுடைய பிறந்த நாளை இந்த உலகமே கொண்டாடுகிறது இந்த புவியே கொண்டாடுகிறது இந்த எளியனையும் ஒரு பொருட்டாக மதித்து உரையாற்ற அழைத்ததற்கு நன்றி என்பதோடு இத்தனை ஆயிரம் மக்களும் இந்த நடுநிசை வேளையிலும் கூட என் உரையை இதுவாரும் அமைதியாக செவிமடுத்ததற்கு என்னுடைய உளமார்ந்த